நான் வரும்போதே தெளிவாக சில விஷயங்களை உங்களுக்கு உறுதிப்படுத்தி இருக்கிறோம் இங்கே அரசியல் பேசக்கூடாது எனக்கு எந்த கட்சியும் பொருட்டல்ல நான் எந்த கட்சியும் சார்ந்தவன் அல்ல அப்படின்னு சொல்லியாச்சு எனக்கு எந்த கட்சி ஆதரவோ எதிர்ப்போ கிடையாதுன்னு சொல்லியாச்சு அடுத்து எந்த சாதி மதத்தை பற்றி பேசக்கூடாதுன்னு சொல்லியாச்சு மூணாவதா இது சம்பந்தமா யாரும் யாருகிட்டையும் பணம் கேட்கக்கூடாது பணம் வசூல் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியாச்சு இந்த போராட்டத்தை நடத்துறது வந்து உங்க சார்பில் உங்க கருத்துல உங்க விருப்பப்படிதான் நாங்கள்லாம் முன்னாடி நடத்துவோம்னு சொல்லியாச்சு என்ன பண்றதுங்கிறத நீங்க எல்லாம் சொல்லித்தான் இப்ப இங்க வந்து உட்கார்ந்து இருக்கிறோம் இதுக்கு நடுவுல கோட்டாட்சியர் வந்திருக்காரு பாவா அவர் சொன்னாரா இல்லையா தெரியாது திடீர்னு ஒரு சைட்ல ஒரு விட்டு விட்டாங்க நீங்க வந்து இப்ப வந்து பேச்சுவார்த்தைக்கு வரலன்னா நாங்க இங்க முன்னாடி நிக்கிறவங்களெல்லாம் வந்து வழக்கு போட்டு கைது பண்ணிடுவோம் அப்புறம் பிணை கிடைக்கிறது வந்து நீங்க ஹைகோர்ட்டோ சுப்ரீம் கோர்ட்டோ போட்டோம்னு ஐயா இதுக்கெல்லாம் பயப்படாலும் இங்க யாரும் கிடையாதுங்க ஐயா நீங்க எந்த கோர்ட்டுக்கு வேணாலும் அனுப்புங்க இதை விட கேவலம் என்னன்னா அரசாங்க திட்டத்தை அரசாங்க அமைப்பை மோசடியாக திருத்திய வருவாய் துறையை சார்ந்தவர் நம்மளை மிரட்டுறாரு அரசாங்கத்துக்கு விரோதமாக சட்ட விரோதமாக நிபந்தனை கொண்டு வந்து நீதிமன்றத்துக்கு போனா உறுதியா சொல்ற இந்த வேலைக்காக வேலை போறது மட்டுமல்ல அவங்க போவாங்க எந்த சந்தேகம் இல்ல நல்லா தெளிவா கேட்டுக்க இதெல்லாம் வேண்டாம் சட்டம் தெரியாத வரல நிபந்தனை பட்டான்னு கொண்டு வந்தது சட்டவிரோதம் அது ஆவண மோசடி நாங்க போய் போலீஸ்கார்ட்ட மனு கொடுத்துட்டு கெஞ்சிட்டு போனாலும் நினைக்க வேண்டாம் நேரா கோர்ட்டுக்கு போயிடுவோம் ஆன்லைனில் ஒரு கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்ணிட்டு கோர்ட்டுக்கு போயிருவோம் அப்ப வந்தாக இந்த பஜனை எல்லாம் இங்க வேண்டாம் நீங்க வந்து ஏதோ பண்றது அப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்கு இங்க வந்து மாவட்ட ஆட்சியர் வரணும் மாவட்ட ஆட்சியர் வந்து இந்த பிரச்சனைக்கு தீர்வு காண வரைக்கும் உட்கார்ந்து இந்த வழக்கு கைது சிறை அதெல்லாம் வேண்டாம் நிறைய பார்த்துட்டு தான் இங்க வந்திருக்கு ஐயா இன்னும் போயிருக்க மாட்டாரு சிறைக்கு நாங்க கோர்ட்டுக்கு போனா போக வேண்டி இருக்கும் வெளிப்படையா சொல்றோம் அதெல்லாம் இங்க வேண்டாம் ஏன்னா உங்களை கண்டு யார் பயப்படுவாங்கன்னா சமூக விரோதி பயப்படுவான் கஞ்சா விக்கிறவன் சாராய கர்நாடக சாராயம் விக்கிறவன் பார் நடத்துறவன் சீட்டாட்ட கிளப் நடத்துறவன் மணல் திருடுறவன் இதெல்லாம் உங்களை கண்டு பயப்படுவான் அவதும் கூட வந்து பணிஞ்சு போவோம் நான் எந்த சட்டவிரோதமான செயலையும் பண்ணல அதனால உங்களெல்லாம் கண்டு எனக்கு ஒரு துளி கூட பயம் கிடையாது நான் உறுதியா இருக்கிறேன் அவ்வளவுதான் இங்க வந்து இந்த வழக்கு கிழக்குங்கிறதுக்கால அதெல்லாம் தெரியாதே இங்க வந்திருப்போம் ஐயா இன்னும் விசாரிக்கலையாட்டு இருக்குது முழுசா விசாரி தெரிஞ்சுக்கிட்டோம் இங்க மாவட்ட ஆட்சியர் வந்து இந்த பிரச்சனைக்கு தீர்வு காண்டதுக்கு முன்னாடி எதுவும் நடக்காது எல்லாம் உட்காந்து தான் இருக்கு போறீங்க இல்ல பால் பீச்சு போகணுமா அது முக்கியம் ஒருவேளை ஐயா சொல்ற மாதிரி கைது கண்ணி போட ஜெயில அடைச்சா பைந்துக்குவீங்களா ஆ பாத்துக்கலாம் என்ன சொல்றேன்னா இங்க வந்து சட்டவிரோதமான எந்த செயலுக்கும் வரல லஞ்சம் வாங்கிட்டு சட்டவிரோதமாக ஆவணத்துல மோசடி பண்ணி மக்கள் கிட்ட பணத்தை புடுங்கிட்டு இருக்கிற வருவாய் துறை ஊழியர்கள் மீது நடவடிக்கை எடுக்க சொல்லி இங்க பாத்துட்டு இருக்க அங்க போய் ஐயா அப்படின்னு கை கட்டிட்டு கெஞ்சர் நிலைமையிலாம் நாம இல்ல இங்க வந்து பேசணும் நாம மரியாதை கொடுக்கறோம் அரசு பணியாளர்களுக்கு மரியாதை கொடுக்கறோம் ஏன்னா நம்ம சம்பளம் நம்ம வரிப்பணத்துல இருந்து சம்பளம் வாங்குறாங்க அரசு பணியாளர் யாரு மக்கள் பணியாளர்கள் நாம யாரு மக்கள் நம்மளுக்கு பணியாடுறதுக்காக தான் இவங்களுக்கு எல்லாம் சம்பளம் கொடுத்து அரசு இதை வச்சிருக்குது இவங்க ஒண்ணு எஜமானர்களோ நாம வந்து இவங்க கிட்ட கையாந்து நிக்கிற ஆட்களோ கிடையாது அதை அவங்க புரிஞ்சிட்டாங்கன்னா சரி இந்த போராட்டத்தை பொறுத்த வரை இந்த நிகழ்வை பொறுத்த வரை மாவட்ட ஆட்சியர் வரணும் வந்து மக்கள் மத்தியில் விளக்கம் சொல்லணும் நீங்க ஏத்துட்டா நான் ஏத்துக்கிறேன் சரியா உங்களுக்கு தெரியாத ரகசியமெல்லாம் ஒண்ணும் இல்லை அந்த பக்கம் போய் ஐயா அந்த கிடையாது நல்லா சத்தமா சொல்லுங்க அவ்வளவுதான் உங்க சார்பில் போராடுற எனக்கு பயம் இல்லை நான் எந்த சட்டவிரோதமான செயலும் செய்யவில்லை நான் சட்டத்தை முழுமையா தெரிஞ்சிருக்கிறேன் நாளைக்கு போய் ஐயா எனக்கு இதை பண்ணுங்கன்னு நிக்க வேண்டிய அவசியம் கிடையாது இல்ல எந்த அரசியல்வாதி எட்டியாவது போய் எதாவது அப்படி எல்லாம் எதுவுமே கிடையாது அதனால நான் தாராளமா உங்களோட நிப்பேன் நீங்க எங்களோட நிப்பீங்களா இல்லையா அவ்வளவுதான் அதனால இது வந்து ஐயா புரிஞ்சிருப்பாரு மாவட்ட ஆட்சியர் வந்து இங்கே பேசினா மட்டும்தான் தீர்வு கிடைக்கும் வேற இந்த இதெல்லாம் வேலைக்காக அதே போல என்ன உங்க சார்பில் சொல்றேன் இந்த பிரச்சனையில ஐயா மிரட்ட மாதிரி அல்லது வேறு யாரா சொன்ன மாதிரி இங்க இருக்கக்கூடிய யார் மீதாவது சட்டவிரோதமான ஒரு பொய் வழக்கு போட்டா எங்க மக்கள் மத்தியில ஓட்டு கேட்டு எந்த அரசியல்வாதி உள்ள வந்தாலும் விளைவு மோசமா இருக்குன்னு உங்க சார்பில் நான் சொல்றேன் நீங்க என்ன சொல்றீங்க அவ்வளவுதான் இது யாருக்கு தெரியணுமா தெரியட்டும் ஆறு மாசத்துல எங்க வீட்டுக்கு வரணும் என் வாசலுக்கு வரணும் எங்க ஊருக்கு வரணும் நீ எந்த கொடியை கட்டிட்டு வந்தாலும் நாங்க தான் அங்க நிப்போம் இங்க இருக்கிற மாவட்ட ஆட்சியரோ இங்க இருக்கிற எஸ்பியோ இங்க இருக்கிற டிஎஸ்பியோ இங்க இருக்கிற இன்ஸ்பெக்டரோ ஓட்டு போட மாட்டாங்க ஓட்டு நாங்களும் ஓட்டுகளை வரணும் நீ எங்கேயோ உட்காந்துட்டு உத்தரவெல்லாம் போடுற வேலை வேண்டாம் இதுக்கெல்லாம் பயப்படுற ஆள் கிடையாது மரியாதையா அந்த பிரச்சனையா டீசெண்டா முடிச்சிட்டு போனா சாயங்காலம் எங்க வேலையை பார்க்க போயிருவான் இல்ல வேற விதமான்னா எங்களுக்கு அரசியல் பண்ண தெரியும் இது எல்லாத்துக்கும் புரிஞ்சிருக்கும் நினைக்கிறேன் அதனால இந்த விளையாட்டெல்லாம் வேண்டாம் இங்க வந்து அதெல்லாம் பண்ண வேண்டாம் அரசியல்ல உங்களை விட நான் மூத்தவன் அரசியலை நான் வந்து ரொம்ப காலமாக பார்த்துட்டு இருக்கிறேன் எமர்ஜென்சி காலத்தில் நான் பள்ளிக்கூடம் போகும்போதுலேருந்து அரசியலை பார்த்துட்டு இருக்கிறேன் என்ன நடக்கும்னு தெரியும் உங்களுக்கெல்லாம் தெரியாது சீராளன் யாரு ராஜன் யாருன்னு கேட்டால் தமிழ்நாட்டில் இருக்கிற அதிகாரிகளுக்கு தெரியாது ஏன்னா அவங்களுக்கு என்ன சுத்தி உள்ள சுத்தி இருக்கிறதே தெரியாது எமர்ஜென்சியில் கேரளாவில் அடுத்து கொல்லப்பட்ட ரெண்டு இளைஞர்கள் அவங்க வரலாற்றை நான் மனப்பாடம் பண்ணி வச்சிருக்கிறேன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சிலிருந்து ஐம்பது வருஷம் எனக்கு அறுபத்தி மூணு வருஷம் ஆச்சு என்னுடைய பதிமூணு வருஷத்துல நான் அரசியலை பார்த்துட்டு இருக்கிறேன் அதை தெரிஞ்சுக்கணும் நான் அதான் காவல்துறை நண்பர்கிட்ட சொல்லுவேன் இங்க சொல்லல ராஜேஷ் தாஸ் அப்படின்ற ஒருத்தர் இருந்தாரு காவல்துறையில டிஜிபியா இருந்தார் இப்ப தலைமறைவா இருக்கார் காக்கி சட்டை போட்டு இங்க வந்திருக்கிறது வந்து மாவட்ட கண்காணிப்பாளர் எஸ்பி எஸ்பிக்கு மேலே டிஐஜி ஐஜி ஏடிஜிபி இவர் டிஜிபி எட்டு டிஜிபி ல இவருக்கு ரொம்ப முதல்வருக்கு நெருக்கமான டிஜிபி அது மட்டுமல்ல அவருடைய துணைவியார் வந்து சுகாதாரத்துறை செயலாளர் நீங்க கொரோனா காலத்துல பாத்திருப்பீங்க இப்படி ஒரு சைடு வகை எடுத்திருப்பாங்க இந்த அம்மா யார் அவங்க பேர் என்ன சுகாதாரத்துறை செயலாளர் கொரோனா காலத்துல டிவி எல்லாம் நிறைய வருவாங்களே யாரு ஆ ஃபியூலா ராஜேஷ் ஃபியூலா ராஜேஷ் அவங்க ஒரு ஐஏஎஸ் அதிகாரி அவங்களும் மாநிலத்தில் பொறுப்பில் இருக்கிறாங்க அவங்க தான் இந்த ராஜேஷ் தாஸ் டிஜிபி ஒரு எஸ்பி கிட்ட முறைகேடா நடந்ததா உயர் நீதிமன்றம் மாவட்ட நீதிமன்றம் மூன்றாண்டு சிறை விதித்து இப்ப சிறைக்கு பயந்து ஓடி ஒளிஞ்சிட்டு இருக்கிறாரு ராஜேஷ் தாஸ் சட்டம் எல்லாத்துக்கும் ஒண்ணுதான் டிஜிபிக்கு ஒண்ணுதான் இங்க இருக்கிற கான்ஸ்டபிளுக்கும் ஒண்ணுதான் ரவிக்குமாருக்கு ஒண்ணுதான் கணேசனுக்கு ஒண்ணுதான் மயிலுக்கும் ஒண்ணுதான் ராஜுக்கும் ஒண்ணுதான் ஆனா ஜெயிலுக்கு போனா ரவிக்குமாரோ ராஜுவோ மயிலோ ஜெயிலுக்கு போனா இருக்கிறவங்கலாம் விவசாயி பாப்பாங்க ஆனா காக்கி சட்டை போலாது ஜெயிலுக்கு மட்டும் போவே கூடாது தனியா போனா கொட்டி விட்டுருக்கோம் சீரவாசி அவன் எல்லாம் அவ்வளவு காண்டில் இருக்கிறான் சோறு எடுக்க வரும்போது கூட பயந்து பயந்துட்டு எடுக்கணும் நிறைய பேருக்கு அது தெரியாது அதனால வந்து அரசியல் எல்லாம் இங்க வேண்டாம் நாங்க நிறைய அரசியல்வாதிகளை பார்த்தாச்சு நான் என்னுடைய வாழ்நாள்ல நான் காமராஜரை பார்த்திருக்கிறேன் அண்ணாதுரை பார்த்தது நான் கா காமராஜரை பார்த்துருக்கிறேன் அதுக்கப்புறம் வந்து எல்லா முதல்வர்களையும் பார்த்துருக்கிறேன் நிறைய பேர்த்துக்கிட்ட பேசியும் கூட இருக்கிறேன் அதனால அரசியல் எல்லாம் வேண்டாம் நாங்க அரசியலுக்கு வரல எங்க நிலத்தை சட்டவிரோதமாக அயோக்கியத்தனமாக திருட்டுத்தனமாக எங்க நிலத்தை நிபந்தனைன்னு போட்டு சட்ட விரோதம் அது அந்த நிபந்தனைன்னு போட்டது சட்டவிரோதம் அதை காட்டி மக்கள்கிட்ட இருந்து மிரட்டி காசை புடுங்கி அந்த நிபந்தனையை நீக்கி கொடுத்ததுக்கு எங்கிட்ட ரெக்கார்டு இருக்குது அவங்க எழுதி கொடுத்துருக்காங்க எங்கிட்ட இவ்வளவு காசை வாங்கிட்டு தான் இந்த நிபந்தனையை நீக்கி கொடுத்துருக்காங்க யோகி வெளுத்துக்கு வந்துருச்சா இது கோர்ட்டுக்கு போனா நீங்க சொல்ற கதையெல்லாம் கோர்ட் கேட்காது இதுக்கு ஒரே தீர்வு அந்த நிபந்தனை நீக்கி கொடுக்கணும் மாவட்ட ஆட்சியர் வந்து அதை இங்க செஞ்சு கொடுக்கணும் அப்பதான் இந்த பிரச்சனை முடியும் சரிதானே அவ்வளவுதான் அதனால வந்து இதை சொல்லிருங்க ஐயா நீங்க வந்து இந்த போராட்ட களத்துக்கு விஷயங்களை பேச வேண்டாம் நான் சொன்னது தப்புன்னு சொல்ல அப்புறம் ஒவ்வொருத்தரா வந்து அவங்க வெவ்வேறு விஷயங்களை பேசுனாங்க இந்த இந்த பிரச்சனைக்கு வெளியே போக வேண்டாம் இல்ல நீங்க சொன்னது எல்லாம் உண்மை சரி ஆனா இங்க எப்படி பாப்பாங்கன்னா ஏதோ சம்மந்தம் இல்லாத விஷயமா பாப்பாங்க இவங்க சம்பந்தப்பட்டது நீங்க பேசுங்க